Kanni Theivam துணை. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நேரடியாக கேள்வி பதிலுக்குள் செல்கிறேன். எங்கள் வீட்டில் தந்தை தாய் கணவர் வழியில் கன்னி தெய்வங்கள் உள்ளன. ஆனால் அந்த வழிபாடு வழக்கம் இல்லாததால் நடைபெறவில்லை. எங்கள் குலத்தில் சிறு பிள்ளைகள் இறந்தால் அவர்கள் நினைவாக படைப்பும் கூட இல்லை. உங்கள் மூலமாகத்தான் கன்னி தெய்வத்தை பற்றியே நான் தெரிந்து கொண்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நமக்கே நமக்கென்று தெய்வமா நாம் அவ்வளவு கொடுத்து வைத்தவர்களா என்று ஆச்சரியமாக உள்ளது. வெகு விரைவில் எப்படியாவது முறைப்படி அவர்களை எடுத்து வழிபட வேண்டும் என்று ஆசையாக உள்ளது. அவர்கள்தான் மனது வைக்க வேண்டும். எனது சொந்தக்காரர்கள் பலருக்கும் கன்னி தெய்வம் இருக்கிறது. அவர்களும் புரிந்து கொண்டு வழிபட வேண்டும். தாங்கள்தான் வழிகாட்ட வேண்டும். அண்ணா, இந்த உலகத்தில் உங்களை தவிர வேறு எந்த மனிதர் மீதும் எனக்கு நம்பிக்கை வரவில்லை. நீண்ட பதிவிற்கு மன்னிக்கவும் அண்ணா. உங்களிடம் அனைத்தையும் பகிர வேண்டும் என்று மனம் துடித்தது, அதனால்தான் பகிர்ந்தேன் என்று கூறிய அன்பு உள்ளத்திற்கு நன்றி. நிச்சயமாக ஒரு கன்னி தெய்வம் என்றால் என்ன என்பதை பலரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே பதிவுகள் செய்து கொண்டிருக்கிறேன். சிலருக்கு இங்கே வேடிக்கையாகவும் இருக்கிறது, நக்கலாகவும் இருக்கிறது. ஆகவேதான் என் நேரத்தை வீணடிக்கிறார்கள். கன்னி தெய்வங்களுக்காக உழைத்து கொண்டிருக்கும் என்னிடத்திலே நான் அதிகம் கூறுவது, உங்களுக்கு கன்னி தெய்வத்தை எடுத்து வழிபட வேண்டும் என்றால் உங்களுக்கு தெரிந்த மாந்திரிகவாதிகளை வைத்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறுவேன். ஆனால் பலரோ என்னிடத்தில் நீங்கள் தான் எடுத்து தர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். பிறகு ஒரு தேதியை குறிக்கச் சொல்கிறார்கள். நானும் அந்த மந்திரவாதியிடம் பேசி ஒரு தேதியை குறித்து கொடுக்கிறேன். அசால்ட்டாக இந்த தேதியில் எடுக்க முடியாது, ஒரு 2 மாதம் கழித்து எடுத்து விடுவோமா என்று கூறிவிடுகிறார்கள். ஆனால் நான் அந்த மாந்திரிகவாதியிடம் இதை எப்படி கூற முடியும்? எப்படி கூற முடியும்? அவர்கள் ஒத்துக்கொள்வார்களா? உங்களால் நாங்கள் வேறு தொழிலையும் ஏற்றுக்கொள்ளவில்லையே. உங்களுக்கு ஒரு தேதியை தந்துவிட்டு அதே தேதியில் நான் வேறொருத்தரிடம் அட்வான்ஸ் வாங்கிவிட்டு அங்கு சென்று விட்டால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆகவே இனி இப்படி ஒரு சம்பவம் வேண்டாம் என்று என்னிடத்தில் மிக வரவும் வன்மையாகவும் வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே அன்பு உறவுகளே, தயவு கூர்ந்து ஒரு கன்னி தெய்வத்தை எடுக்க வேண்டும் என்றால் நான் தான் எடுக்க வேண்டும், என் மூலம்தான் எடுக்க வேண்டும் என்று வராமல் உங்களுக்கு தெரிந்த மாந்திரிகவாதிகளை வைத்து கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள்.
நான் மகிழ்ச்சியோடு உங்களுக்கு இதை வழிகாட்டவும் வழிமுறையை சொல்லித் தருவதோடும் நிறுத்திக் கொள்கிறேன். தயவு செய்து என்னை கட்டாயப்படுத்தி கஷ்டப்படுத்த வேண்டாம். ஏனென்றால் ஒரு தேதியை குறித்துவிட்டால் பின்பு மாற்றி பேசுவது எனக்கு பிடிக்காது. நான் மாற்றி பேசும் பொழுது என்னுடைய மரியாதை குறைகிறது. இருந்தாலும் இப்படிப்பட்ட அன்பு உள்ளங்கள் பணிவோடும் பாசத்தோடும் எடுத்து தாருங்கள் என்று அழைக்கக்கூடிய அந்த அன்பு உள்ளங்களுக்கு மட்டும் நான் எடுத்து கொடுத்தால் போதும். எனக்கு இது கட்டாயம் அல்ல. நான் தான் வழிகாட்ட வேண்டும், நான் தான் சொல்லித்தர வேண்டும், நான் தான் எடுத்து தர வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல. எனக்கு அது தொழிலும் அல்ல. அது மட்டுமல்ல, என்னொன்றையும் நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ரூபினிசால் லைசால் அத்தைகளின் பெயரை சொல்லி இங்கே மக்களுக்கு கன்னி தெய்வத்தை எடுத்து சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறேனே தவிர, கன்னி தெய்வத்தை வணங்கும் முறைகளை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறேனே தவிர, பேய்கள் விரட்டுவது எங்கள் வேலை அல்ல. இங்கே இப்போ அதிகமாக நிறைய பேர் எனக்கு ஃபோன் செய்வது, எங்கள் வீட்டில் இப்படி ஒரு சேட்டை இருக்குது, இதை எங்களுக்கு விரட்டி தர முடியுமா, இப்படிலாம் என்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. அது ரொம்ப கஷ்டம். முதல்ல நான் என்ன சொல்கிறேன், அதை நான் ஒருவனே செய்தால் செய்ய இயலாது என்பதனால்தான் இந்த உலகத்திற்கு கன்னி தெய்வத்தின் அருமையை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். உங்கள் வீட்டில் கன்னி தெய்வம் இருக்கிறது என்றால் அவர்களை நீங்கள் வணங்கினாலே போதும், அவர்கள் அந்த பில்லி சூனிய ஏவலை அடித்து விரட்டி விடுவார்கள் என்று பல முறை பல பதிவுகளில் கூறியிருக்கிறேன். இருந்தபோதிலும் பல உறவுகள் நீங்கள் தான் அதை சரி செய்து தர வேண்டும் என்று என்னிடத்தில் கூறுகிறார்கள். அன்பு உறவுகளே, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கன்னி தெய்வத்திற்கும் கொஞ்சம் வேலை கொடுங்கள். அவர்களால் செய்ய முடியவில்லை என்றால் என்னிடத்தில் கூறுங்கள், நான் நம் அத்தைகள் மூலமாக உங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுத் தருகிறேன். அதை விட்டுவிட்டு பேய் விரட்ட ஒருத்தன் கிடைத்து விட்டான் என்று மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் என்னிடத்தில் வந்தால் அதில் நிறைய கஷ்டங்கள் இருக்கிறது என்பதையும் நீங்கள் உணர வேண்டும். சரி, அப்படித்தான் வர்றீங்களா, அப்போமாவது என்னுடைய வழியை யாராவது புரிஞ்சுக்கிறீங்களான்னா யாருமே இல்லை. ஏதோ ஒரு பைத்தியக்காரன் கிடச்சிருக்கிறான், அவன் விரட்டி விடுவான், நாம் பாதுகாப்பாக வீட்டுக்கு செல்லலாம் என்று நினைக்கிறீர்கள். உங்களிடம் பக்தி இருக்க வேண்டும், உங்களிடம் நியாயமான எண்ணங்கள் இருக்க வேண்டும். என்னிடத்தில் என் வீட்டிற்கு வரும்பொழுது நான் வணங்கக்கூடிய அத்தைகளிடத்திலே நீங்கள் பணிவோடும் பாசத்தோடும் பக்தியோடும் கேட்க வேண்டும். என் பிள்ளைகளை காப்பாற்றி தாருங்கள், என் அத்தையை காப்பாற்றி தாருங்கள், என் தாயை காப்பாற்றி தாருங்கள் என்று ஒவ்வொரு முறையும் கூறிக்கொண்டு நீங்கள் கேட்டால் மட்டும்தான் ரூபிணி சம்மா லைசாம்மாவின் காதுகளுக்குள் கேட்கும், அவர்களுடைய மனம் இறங்கி உங்களை காப்பாற்றி தருவார்கள். அது நிறைய பேர்கிட்ட இல்லை. இங்கே வந்த உடனே ரொம்ப அசால்ட்டாக இருக்காங்க, எதுனாலும் நான் பார்த்துக்கிடுவேன்னு இருக்காங்க. அது மிகப்பெரிய தவறு. உங்களுக்காக நான் முட்டு போட்டு நான் வேண்டி விரும்பி கேட்பதனால் அத்தைகள் அடிக்கிறார்கள். இதுலேயும் பாருங்கள், 17 மணி நேரம் 18 மணி நேரம் நான் முழிச்சிருந்து உங்களுக்காக அந்த உயிரை காப்பாற்றுவதற்காக, அந்த பில்லி சூனிய ஏவலை விரட்டுவதற்காக உழைத்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கே தெரியும், அதில் தட்சணை கிடையாது, காணிக்கை கிடையாது, காசு பணத்துக்காக இல்லை.
ஒரு உயிரை காப்பாற்றுவதற்காக உழைத்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு வீட்டிலேருந்து 5 பேர் வராங்க. ஒருத்தருக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு வைங்க. அந்த பேய்களை அத்தைகள் அடித்து கொண்டிருக்கிறார்கள் என்று வைத்துக்கொள்வோம். மீதமுள்ள 4 பேரும் பயபக்தியோடு உருகி என் பிள்ளையை காத்து தாருங்கள் என்று கேட்டால் மட்டும்தான் காப்பாற்ற முடியுமே தவிர, ஏதோ வந்தாச்சு இனி அவங்க பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அசால்ட்டாக இருந்தால் நிச்சயமாக நாம் வணங்கக்கூடிய தெய்வங்கள் அதை விட்டுவிட்டு வேறு வேலையை பார்த்து கொண்டு அமர்ந்து விடுவார்கள். அப்பொழுது அந்த சாத்தான் உங்களை ஒரு முறைக்கு பல முறை வேதனை அளிக்க அது தயாராகிவிடும் என்பதை உணர்ந்து கொண்டு அத்தைகளிடத்திலே இனிமேல் யாருக்குமே அவ்வளவு எளிதாக இடம் கொடுக்கக்கூடாது என்று நினைத்து விட்டேன். ஏனென்றால் அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கன்னி தெய்வத்தை எடுத்து வழிபடுவதற்கு எண்ணமில்லை. நேரடியாக அத்தைகளிடத்திலே வர வேண்டும், பயனடைய வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கிறது. முதலில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுங்க, வணங்குங்க. வழி பிறக்கலன்னா அத்தைகளிடத்தை தேடி வாருங்கள், நான் வழிகாட்டுகிறேன் என்று எவ்வளவோ கூறுகிறேன். சிலர் வந்து நான் பேசிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. குறைஞ்சி பார்த்தாலும் 7 நாள் பதிவுகளே போட முடியல. எத்தனை உறவுகள் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் அனுப்புனாங்க தெரியுமா? அவங்களெல்லாம் மனசார வாழ்த்துகிறேன். அண்ணே ஒரு பதிவாவது போடுங்க அண்ணே, நல்லா இருப்பீங்க, ஒரு பதிவாவது போடுங்கன்னு கேட்டாங்க. இன்றைய தினம் சுமார் 5 பதிவுகள் போட வேண்டும் என்ற முடிவோடு இங்கு பதிவு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறேன். எவ்வளவு நேரம் முழிச்சிருந்தாலும் பரவாயில்ல, விடிய விடிய முழிச்சிருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இந்த பதிவு உங்களுக்கு நான் போட்டிருக்கிறேன்னா நேற்று இரவு தயார் செய்த பதிவு. சுமார் 11 மணி 11:30 மணிக்கு நான் தயார் செய்தேன். செய்து இன்று உங்களுக்கு இதை வெளிப்படுத்துகிறேன், பதிவாக உங்களுக்கு பதிவிடுகிறேன். அன்பாகவும் பக்தியோடும் நேசிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மட்டும் கன்னி தெய்வத்தை எடுத்து கொடுக்க நான் வர தயாராக இருக்கிறேன். இதுலேயும் எவ்வளோ கஷ்டம் இருக்குது தெரியுமா? நான் பொதுவாக மாந்திரிகவாதிகளை நம்புவதில்லை. ஒரு வீட்டிற்கு என் மூலமாக கன்னி தெய்வத்தை எடுத்து கொடுப்பதாக இருந்தால் அவர்களை எடுக்கச் சொல்லிவிட்டு மறுநாள் காலை நான் சென்று பார்க்கிறேன். அது 100 கிலோமீட்டராக இருந்தாலும் சரி, 500 கிலோமீட்டராக இருந்தாலும் சரி, நான் போகிறேன். கடையத்தில் கூட ஒரு அன்பு பிள்ளைக்கு கன்னி தெய்வத்தை எடுத்து கொடுத்தேன். ஆனால் ஒரு மாதம் ஆகியும் இன்னும் என்னால் செல்ல இயலவில்லை. நாளைய தினம் 6ஆம் தேதி கடையம் செல்கிறேன். அந்த பெண்ணின் அந்த குழந்தையின் மனதிற்காக. இவ்வளவு நாள் ஆகியும் என்னை கஷ்டப்படுத்தவே இல்லை. சிலர் இருக்கிறார்களே, எடுத்து தாருங்கள் என்கிறார்கள். பின்பு எடுத்து கொடுத்த பிறகு என்னை பார்த்தால் அவர்களுக்கு மிகவும் சாதாரணமாகவும் எளிதாகவும் தெரிகிறது. அதுக்காக நான் பெரிய ஆளுன்னு சொல்ல வரலை. கொஞ்சம் மனிதர்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதிலும் நான் எப்பேற்பட்ட இடத்திலிருந்து வருகிறேன், எதற்காக உங்களுக்கு இவ்வளவு செய்கிறேன் என்பதை கூட அறியாமல் சிலர் இங்கே வேடிக்கையாக நினைக்கிறீர்கள். இது வேடிக்கையான ஆள் அல்ல என்பதை உணரும் நேரம் வரும். அப்பொழுது உங்கள் வீட்டில் இருக்கும் கன்னி தெய்வமே கூறுவார்கள். அதை புரிந்து கொள்வீர்கள்.
ஆகவே கன்னி தெய்வத்தை எடுத்து வணங்கக்கூடிய பிள்ளைகள் மனதார பக்தியோடு எளிமையாக அவர்களிடத்திலே வேண்டி விரும்பி வேண்டுங்கள். நிச்சயமாக கேட்ட வரம் கிடைக்கும். ஆனால் நீதியாகவும் நேர்மையாகவும் கேளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு என்னிடத்தில் கேட்ட அந்த மகளுக்கு, மகளோ மகனோ அவருக்கு கூறிக்கொள்வது என்னவென்றால், தாராளமாக உங்களுக்கு உதவி செய்ய நான் காத்திருக்கிறேன், வழிகாட்ட காத்திருக்கிறேன். கலக்கம் வேண்டாம், தைரியமாக இருங்கள். உங்கள் கன்னி தெய்வம் உங்கள் வீட்டிற்குள் வந்துவிடும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த ஒரு கேள்விக்குள் செல்கிறேன். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை. எத்தனையோ கன்னி தெய்வ உறவுகள் உங்களை பார்க்கணும் அப்படின்னு உங்கள் கூட பேசணும்னு ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அவங்க வீட்டுக்கு போய் அவங்க உங்களை பார்க்க கொடுத்து வைக்கவில்லை. அண்ணா, நம்ம அத்தைகளின் அந்த புனிதமான கால்பட அவங்களுக்கு அந்த இடம் கொடுப்பினை இல்லை. அண்ணா, நாங்கள் எல்லாம் வாடகை வீட்டில் இருந்து எடுக்க முடியலையே, நாங்கள் எவ்வளவோ கவலைப்பட்டு இருக்கோம். அவங்க இருந்து எடுத்து வச்சு நீங்கள் வந்து பார்க்கணும்னு நினைக்கும் போது அவங்களுக்குத்தான் அந்த கொடுப்பினை இல்லை என்று கூறியிருக்கிறார்கள். உண்மைதான். இருந்தாலும் இப்பொழுது அவர்கள் தன்னுடைய தவறை உணர்ந்து என்னிடத்திலே மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டபடியினால் மிக விரைவில் வருவேன் என்று வாக்களித்திருக்கிறேன். அதாவது வாக்கு கொடுத்திருக்கிறேன். மகிழ்ச்சி. மீண்டும் கன்னி தெய்வம் துணை. நான் யோகராஜ். நேற்று ஒரு வீட்டிற்கு தாங்கள் சென்று வரவேற்க அவ்வீட்டார்கள் இல்லாது அறிந்து மிகவும் மனவேதனை அடைந்தேன். பைபிளில் கூறுவது போல அவர்கள் உங்களை கண்டும் காணாமலும் இருக்கிறார்கள், அறிந்தும் உணராமல் இருக்கிறார்கள். உங்களை சேர்த்து 4 ரூபனிசா லைசால் தாங்கள் அவர்களின் கன்னி தெய்வம் குழந்தைகளின் மனதை கவலையுறச் செய்திருக்கிறார்கள். இருப்பினும் தாங்கள் கன்னி தெய்வங்களை பொறுத்து அவர்களை மன்னித்து விடுங்கள். மேலும் ஒரு பெரிய வார்த்தை கூறிவிட்டீர்கள், நான் இனிமேல் யாருடைய இல்லத்திற்கும் செல்ல விருப்பமில்லை என்று. அந்த வார்த்தை என்ன போன்றோரும் மிகவும் கலக்கமுறச் செய்தது. என்னை போன்றோரின் இல்லங்களுக்கு தாங்கள் வருகை புரிந்தால்தான் தீயவைகள் எங்களை விட்டு விலகும் என்று முழுமையாக நான் நம்புகிறேன். தாங்கள் தங்களை நம்பும் பிள்ளைகள் அனைவரின் இல்லத்திற்கும் செல்ல வேண்டும் என்பது எனது தாழ்மையான வேண்டுகோள். மேலும் எனது கன்னி தெய்வத்தை முறைப்படி வீட்டிற்குள் எடுக்க வேண்டும் என்பதை யோகராஜ் தெளிவாக கூறியிருக்கிறார். அன்பு தம்பி யோகராஜ் அவர்களே, உங்களிடம் நான் வாக்கு கொடுத்தது போல உங்கள் வீட்டில் கன்னி தெய்வத்தை எடுத்து தந்து 5 பதிவு போட நினச்சேன், ஒரு பதிவிலே தொண்டை கட்டிட்டு. காரணம், காலையிலேருந்தே பேசிக்கிட்டே இருக்கேன், அதான் காரணம். உங்கள் வீட்டில் முறைப்படி எடுத்து தந்து அந்த கன்னி தெய்வம் வந்திருக்கிறதா என்பதை காண ஒரு நாள் நிச்சயமாக வருவேன், கவலை வேண்டாம். மீண்டும் அடுத்ததாக ஒரு கேள்வி. கன்னி தெய்வம் துணை. உங்களுடைய 252வது பதிவு அனைவருக்கும் மிகவும் பயனுள்ள பதிவாக இருக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இருக்க முடியாது.
அதற்காக தங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் ஐயா. ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த பதிவை போல அவ்வப்போது ஒரு பதிவு போடும்போது எல்லா பதிவையும் பார்த்து கேட்டதை மீண்டும் நினைவு கூர்ந்து உறவுகள் அனைவரும் தவறுகள் எதுவும் செய்யாமல் வளமுடன் வாழ்வார்கள் என்பதை எனது தாழ்மையான கருத்து. தவறாக இருந்தால் மன்னிக்கவும். திருநெல்வேலியிலிருந்து ராஜகுரு. மகிழ்ச்சி உறவை, எதுவும் தவறல்ல. கன்னி தெய்வத்தை வேண்டி விரும்பி கேட்கக்கூடிய பிள்ளைகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டியது என்னுடைய கடமை என்பதை நான் தெளிவுபட கூறியிருக்கிறேன். நீங்கள் எந்த கேள்வியாக இருந்தாலும் நியாயமான கேள்விகளை கேட்கும் பொழுது நான் பதிலளித்துக் கொண்டுதான் இருப்பேன். மீண்டும் ஒரு கேள்வி. மிக்க நன்றி அண்ணா, மிகுந்த நம்பிக்கை அளிக்கும் பதிவுகள். தெய்வத்தை தவிர நமக்கு யாராலும் சரியான வழிகாட்ட இயலாது. நடப்பதெல்லாம் நன்மைக்கு. அத்தைகளின் ஆசீர்வாதத்தால் கூடிய விரைவில் எங்கள் வீட்டு தெய்வங்களை முறைப்படி வீட்டுக்குள் எடுத்து வணங்க ஆவலாக உள்ளோம். இப்போதைக்கு தினமும் அவர்களை நினைத்து மனதார வழிபடுகிறேன் அண்ணா. கன்னி தெய்வம் துணை அண்ணா என்று கூறிய அன்பு பிள்ளையை மனதார வாழ்த்துகிறேன். அடுத்தபடியாக கன்னி தெய்வம் துணை அண்ணா, உங்கள் பதிவுகள் அருமை அண்ணா. எனக்கு ஒரு சந்தேகம். ஒரு பெண்ணுக்கு அவருடைய அப்பாவின் உடன் பிறந்த தங்கையின் மகள் கன்னி தெய்வமானது அந்த பெண் பிள்ளை மீது வருமா? தவறு இருந்தால் மன்னிக்கவும். ரூபினிஷா அலைசால் அத்தைகளின் ஆசீர்வாதம் எங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். ஒரு பெண்ணுக்கு அவருடைய அப்பாவின் உடன் பிறந்த தங்கையின் மகள் கன்னி தெய்வமானது அந்த பெண் பிள்ளை மீது வருமா என்று கேட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக வர முயற்சித்தாலும் அதில் கொஞ்சம் கஷ்டம் இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் இப்படி கேட்டிருக்கணும், அப்பாவின் கூட பிறந்த பிள்ளையின் பிள்ளை அப்படின்னு சொல்கிறத விட அத்தையோடைய பிள்ளையோட பிள்ளை கன்னி தெய்வமாக இருந்தால் வருமானு கேட்டால் நிச்சயமாக இவங்க மேலே வராது, அவங்க வம்சாவளி அவங்க தாயுடைய கொடியின் வழியில் தான் வரும் என்பதை கூறிக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்ததாக ஒரு கேள்வி. அண்ணா, என்னோட தாத்தா அவங்களோட தங்க சின்ன வயசில் காலரால் இறந்துட்டாங்க. தாத்தாவோட அண்ணன் அவங்க வீட்டில் தான் கன்னியம்மா பதி வச்சுருக்காங்க. நாங்கள் வீட்டில் தீபம் ஏற்றும் போது கன்னியம்மா எங்கள் கூட இருக்கிறாங்களா என்று எனக்கு அறிகுறியும் இல்லை. வீட்டில் கஷ்டங்கள் தான் இருக்கு அண்ணா. என்ன பண்ணுறதுனே தெரியலை அண்ணா. நீங்கள் ஒரு சொல்யூஷன் சொல்லுறது ப்ளீஸ் அண்ணா. கன்னி அம்மா துணை. அண்ணா, என்னோட கனவுல அடிக்கடி சின்ன குழந்தை என்னோட கையில் இருக்கிற மாதிரி வரும், அது எதனால்? உங்கள் வீட்டில் கன்னி தெய்வம் இருப்பதை உங்களிடத்திலே உறுதி செய்கிறார்கள். ஆகவே நீங்கள் அப்படி கன்னி தெய்வம் இருப்பது உறுதியாக இருந்தால் முறைப்படி எடுத்து வணங்குங்கள். ஒருவேளை உங்கள் பெரியப்பா வீட்டில் அந்த கன்னி தெய்வத்தை எடுக்கவில்லை என்று நினைக்கிறேன். அதனால தான் உங்களிடத்திலே இப்படி வந்து கனவில் காட்டுகிறது. நிதானத்தோடு யோசித்து நல்ல முடிவை எடுங்கள்.
அடுத்த கேள்வி, அண்ணா உங்கள் நம்பர் கிடைக்குமா? அண்ணா உங்கள் நம்பர் கிடைக்காம இருந்தப்போ கன்னியம்மா மனசு வச்சாங்கன்னு எனக்கு உங்கள் நம்பர் தெரிய வைப்பாங்கன்னு நினச்சிட்டே இருப்பேன். இப்போதான் சட்டென உங்கள் பதிவில் கன்னியம்மா நம்பர் காமிச்சாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கான்னா கன்னியம்மா எனக்கு துணையாக இருந்து வழி நடத்துவாங்கன்னு. மகிழ்ச்சி உறவே, கண்டிப்பாக வழி நடத்துவாங்க, கலங்க வேண்டாம். ஃபுல்லாக இங்கிலீஷில் எழுதியிருக்காங்க, எழுத்து பிழை இல்லாமல் வாசிக்கணும், நிதானமாக வாசிக்கிறேன். அண்ணா ஒரு டவுட், என்னோட தாத்தா ஊரில் வசதியாக இருந்தாங்க. அந்த காலத்தில் என்னோடய அப்பாவை ஒரு லேடி அவங்க மேரேஜுக்கு முன்னாலேயே ஆஃப்டரில் சிம்பிளாக சொல்லணும்னா அவங்க கேரக்டர் சரியில்லை. அதனால் என்னோடய தாத்தா அந்த லேடி வேண்டான்னு அப்பா கிட்ட சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த லேடி ஃபேமிலி அப்பாவுக்கு எதையோ கலந்து தண்ணியில் கொடுத்து தாத்தாக்கு தெரியாமல் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க. இது தாத்தா தெரிஞ்சு அப்பா என்னோடய அம்மாவுக்கு மேரேஜ் பண்ணி வச்சாங்க. இப்போ அந்த லேடி நாங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு மந்திரவாதி வச்சு சில வேலைகள் பண்ணுறாங்கன்னு தெரிய வந்துச்சு. அந்த லேடிக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க, மேரேஜ் ஆகிட்டு 2 குழந்தையும் இருக்காங்க. அப்படி இருந்தும் எப்படி இன்னொரு பொண்ணுக்கு கெட்டது பண்ண தோணுதுன்னா இதில் இருந்து எப்படி வெளியே வர்றது, நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க. நான் கன்னி தெய்வத்தை பற்றி மட்டும்தான் பேசுபவன். உங்கள் குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் சண்டையின் காரணமாக செய்வனை வைத்திருந்தால் அதற்கெல்லாம் நான் வழிகாட்ட இயலாது. உங்கள் குடும்பத்தில் கன்னி தெய்வம் இருந்தால் என்னிடத்தில் பேசுங்கள். அந்த கன்னி தெய்வத்தை எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை நான் கூறுகிறேன். அவ்வாறு வழிபட்டு இந்த மாதிரியான தீய துஷ்ட ஆவிகளிலிருந்து விடுபடுங்கள். மகிழ்ச்சி. அடுத்தபடியாக ஒரு ஆடியோ.
Kanni Theivam துணை. வணக்கம் அண்ணா. எனக்கு அடிக்கடி நம்ம கன்னி தெய்வம் வீட்டில் இருக்கிறவங்க வந்து என்னை என் கூடயே இருக்கிற மாதிரி இருக்கும்ண்ணா. எங்கே நான் போனாலும் என் கூட வருவாங்க. டக்கு டக்குன்னு திரும்பி பார்ப்பேன், அந்த அளவுக்கு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வீட்டுக்கு ஒரு பாண்டிச்சாமி அருள் சொல்கிறவங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்தவங்க என் டீ போட்டு வரேன், நான் கிச்சன் போயிட்டு வந்தேனா. வந்தப்போ அவங்க கேட்குறாங்க, உங்கள் வீட்டில் வந்து ஒரு குட்டி பாப்பா இருக்குது கன்னி தெய்வம், நீங்கள் எனக்கு காஃபி கொண்டு வரும்போது கூட உங்கள் கூடவே வந்துட்டு அப்படியே அடுப்படியிலேருந்து என்னை எட்டி பார்த்துட்டு உள்ளே ஓடிருச்சு.
மகிழ்ச்சி. நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன்.
கண்ட கண்ட சாமியார், கண்ட கண்ட மந்திரவாதிகளை எல்லாம் வீட்டிற்குள் விட்டுவிட்டு பின்பு உங்கள் கன்னி தெய்வத்தை யாரோ பிடித்து விட்டார்கள் என்று என்னிடத்தில் வந்து அழாதீர்கள் என்று கூறியிருக்கிறேன். கவனமாக இருங்கள். அந்த சாமி காடுறாரு, இந்த சாமி காடுறாருன்னு யாரையாவது உள்ளே விட்டுட்டு ரெண்டாவது வருத்தத்தை தெரிவிக்க வேண்டாம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த ஆடியோ.
இதை சொல்லும்போது ரொம்பவும் சந்தோஷமா இருந்துச்சுன்னா, நம்ம வீட்டுக்குள்ள நம்ம பிள்ளையா வந்து வீட்டுக்குள்ள சுத்தி சுத்தி வராங்க அப்படின்றப்ப, அப்படி இருக்கும்போது எங்க வீட்டுக்காரவங்க சொன்னாங்க, உனக்கு வந்து தொடுறாங்க, பார்த்து பக்கத்துல இருக்கிறது அந்த உணர்வெல்லாம் இருக்கு, வந்தவங்க வந்து நேர்லயே பாப்பாவை பாக்குறாங்க, ஆனா நான் மட்டும் எனக்கு ஒண்ணுமே தெரியல, உணர்வும் தெரியல, கண்ணுக்கும் தெரியலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாங்கண்ணா. நீங்க அவங்கள மனப்பூர்வமா நினைச்சு கண்ணை மூடி நீங்க நினைங்க, கண்டிப்பா உங்களுக்கும் உணர்த்துவாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேண்ணா. அன்னைக்கு நைட்டேவும் அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு எல்லாரும் தூங்கிட்டு இருக்கோம்னா திடீர்னு முழிச்சு, ஏன் இப்படி வீட்டுக்குள்ள நடந்துகிட்டே இருக்கிற, வேலை நீ தூங்க மாட்டியா சீக்கிரத்துல அப்படின்னு கத்தி சொன்னாங்கண்ணா. நான் டக்குன்னு முழிச்சுட்டு என்ன அப்படின்னு பார்த்தா, அவங்க வந்து கொலுசு சத்தம் அவங்க தலைக்கிட்ட குடு குடு குடுன்னு இங்கிட்டும் அங்கிட்டும் நடந்துகிட்டே இருந்துச்சாம். அவங்க நான் தான் நடக்கிறேன், நைட்ல தூங்காம ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்படி கத்தி சொல்லிட்டாங்கண்ணா. அப்புறமா தான் தெரிஞ்சது, காலையில தான் சொல்றாங்க, ஐயோ நான் எந்திரி, நான் முழிச்சு பாக்குறேன், நீ பெட்ல தூங்கிட்டு தான் இருக்க, அப்போ வந்து அவ்வளோ கொலுசு சத்தம் என் தலைமாட்டை சுத்தி சுத்தி வந்துச்சே, அது என்னப்பா எனக்கு.
இதுதான் கன்னி தெய்வத்துடைய அருள். இவ்வளவு பவராக இருக்கக்கூடிய கன்னி தெய்வத்தை முறையாக எடுத்து வழிபடுகிறீர்களா என்று யோசித்துவிட்டு, அப்படி முறையாக எடுத்து வழிபட்டால் மேலும் மேலும் நன்கு பூஜை வைத்து வணங்குங்கள். முறையாக எடுக்கவில்லை என்றால் மிக விரைவில் முறையாக எடுத்து வணங்குங்கள். ஏனென்றால் முறையாக எடுத்து வணங்கக்கூடிய தெய்வத்திற்குத்தான் முழு சக்தியும் இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெற்று மீண்டும் அடுத்த பதிவு சுமார் 2 மணி நேரத்தில் உங்களுக்கு வரும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். இந்த பதிவை பார்த்த அனைத்து உறவுகளும் அடுத்த பதிவையும் பாருங்கள். மீண்டும் மீண்டும் கூறுகிறேன், ஒவ்வொரு பதிவுகளாக வரிசைப்படி ஒன்றன் பின் ஒன்றாக பாருங்கள். அவ்வாறு பார்த்தால்தான் உங்களுக்கு கன்னி தெய்வத்தின் அருமை பெருமைகள் எல்லாம் புரியும். கன்னி தெய்வமே துணை.